வணக்கம் வணக்கங்க. நம்ம Golden sujithra nursery கார்டனில் இந்த சம்மர் டைமில் ரோஜா செடியை எப்படி பராமரிக்கிறதுங்கிறத பார்க்க போகிறோம். அதான் பார்த்தீங்கன்னாக்கா இந்த வெயில் காலத்தில் ரோஜா செடியை பராமரிக்கிறது ரொம்ப ஒரு கடினமான விஷயங்க. அதில் வந்து ஒரு சில டிப்ஸு, ஒரு பத்து பன்னெண்டு டிப்ஸ் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். நம்ம சேனலை பார்த்துக்கிட்டே இருங்க. இந்த ரோஜா செடியை வெயில் காலத்தில் எப்படி பராமரிக்கலாங்கிற விஷயத்த தெரிஞ்சுங்க. வாங்க பார்க்கலாம். இந்த சம்மர் டைமில், அதாச்சும் வெயில் காலத்தில் ரோஜா செடி பராமரிப்பில் நம்ம ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் மாடி தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அந்த மாடி கைப்பிடி செவர் ஓரம் வச்சிடுறாங்க. இந்த மாதிரி சுவர் ஓரம் வச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வெயில், அதாச்சும் இப்போ நூறு டிகிரி தொண்ணூத்தஞ்சு டிகிரி அந்த மாதிரி வெயில் அடிக்குது இல்லைங்களா? அந்த வெயில் பார்த்தீங்கன்னா இந்த சுவத்தில் அடிக்கும். இந்த சுவத்தில் பார்த்தீங்கன்னா ரசாயனம், அதாச்சும் சுண்ணாம்பு, பெயிண்ட், இதில் வந்து அந்த வெயில் அடிக்கும்போது பார்த்தீங்கன்னா இது மொத்தத்தையும் இழுத்து ரிட்டர்ன் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இரண்டு மடங்கு ஹீட்டை கொடுக்கும், அதாச்சும் அனல் கொடுக்கும். அப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இலைகள் இந்த மாதிரி ஸ்பாயில் ஆயிரும் பாருங்க. இப்போ ரோஜா செடி இது வந்து நிறைய பேரோட கம்ப்ளைண்ட் இருக்கும். எப்படின்னாக்கா இந்த மாதிரி இலைகள்லாம் வந்து பழுத்து போகுது, ஒரு மாதிரி பூச்சி அடிச்ச மாதிரி ஆகி போகுது, கொட்டி போகுது அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா? அது காரணம் இதுதாங்க. அப்போ நீங்கள் அது என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா இந்த மாதிரி வெயில் காலத்தில் சம்மர் டைமில் இந்த சுவத்துல இருந்து ஒரு மூணு அடி தள்ளி வைக்கணும். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இந்த பேக் இருக்குனாக்கா இதை வந்து ஒரு மூணு அடி தள்ளி வைக்கணும். இப்போ இந்த மாதிரி வச்சு வச்சு பராமரிச்சிங்கனாக்கா இந்த வெயிலோட தாக்கத்துல இருந்து அந்த இலைகளையும் செடிகளையும் காப்பாற்றலாம். இந்த வெயிலோட தாக்கம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த செடிக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை குறைச்சிரும். அதாச்சும் நமக்கு எப்படி நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கோ அந்த மாதிரி உயிருள்ள செடிகளுக்கும் நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கு. இப்போ இந்த வெயில் வந்து தொடர்ந்து அதை தாக்கிக்கிட்டே இருக்கும்போது என்னன்னா அடிமேல அடி வாங்குறதுனால அந்த நோய் எதிர்ப்பு சக்தி இழந்துரும். அப்போ நோய் எதிர்ப்பு சக்தி இழந்த பிறகு பார்த்தீங்கன்னா செடியோட ஃப்ரெஷ்னஸ் குறைஞ்சிரும். அதாச்சும் புத்துணர்ச்சி குறைஞ்சி வளர்ச்சி கம்மியாயிரும், பூக்கள் கம்மியாயிரும். ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த உரம் வைக்கிறது பற்றி சொல்ல போகிறோம். அதாச்சும் கம்பல்சரி பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை ஏதாவது ஒரு உரம், அதாவது மண்புழு உரம், அப்படி இல்லாட்டி இந்த பயோ கம்போஸ்ட், அதாவது நுண்ணுயிர் ஊட்டம் அந்த மாதிரி சொல்லுவாங்க. இந்த மாதிரி உரங்கள் அதில் கண்டிப்பாக நீங்கள் வேப்ப முன்னாக்க சேர்த்துக்கணும். வேப்ப முன்னாக்கு சேர்க்கறது பார்த்தீங்கன்னா ஒரு பூச்சி மருந்துக்கு சமம். பூச்சி மருந்துனா பூச்சிகள் தாக்கம் இல்லாமல் இருக்கிறதுக்கு கசப்பு தன்மை கொண்ட வேப்ப முன்னாக்கு உரத்துக்கு உரமாகவும் பூச்சி மருந்துக்கு பூச்சி மருந்தாகவும் பூச்சிகள் தாக்காமல் இருக்கும். பூக்களையும் இலைகளையும் பூச்சிகள் தாக்காமல் இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மாடி தோட்டத்தில் க்ரோ பேக்கில் தொட்டியில் வச்சிருக்கிறவங்க பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை கண்டிப்பாக ஏதாவது ஒரு உரம் கொடுத்தே ஆகணும். அதே மாதிரி இன்னொன்று ஒரு கேள்வி இருக்கும், ரசாயன உரம். ரசாயன உரத்தை பற்றி நான் சொல்கிறேன். இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா கம்பல்சரி பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை ஏதாச்சும் ஒரு உரம் வச்சு தண்ணி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பூக்கள் நல்லா முழுமையாக கிடைக்கும்.
மாடி தோட்டத்தில் ரோஜா செடிகள் பராமரிப்பில் மூணாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த மாதிரி கைப்பிடி சோத்து மேலே வைக்கிறத முற்றிலும் தவிர்க்கிற தவிர்க்கிறது நல்லதுங்க. அதை என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ பார்த்தீங்கன்னா பொதுவாக எல்லா இடத்துலையும் ஊருக்குள்ள குரங்கெல்லாம் வந்துருச்சு. இந்த குரங்குகள் இதை விளையாட்டுத்தனமாக உள்பக்கமோ வெளிப்பக்கமோ தள்ளி இதை சேதப்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உள்பக்கம் வந்துச்சுன்னா நமக்கு செடி மட்டும்தான் சேதம், வெளிப்பக்கம் விழுந்துச்சுன்னா அடுத்தவங்க மேலே யார் மேலேயாச்சும் விழுந்தோ இல்லை அடுத்தவங்களோட பொருள் சேதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி மேலே சோத்து மேலே வைக்கிறத தவிர்க்கலாம், ஒரு விஷயம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா, இந்த மாதிரி சிறிய தொட்டிகளில் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா இதனோட ஹீட், அதாச்சும் சன்லைட்டு, சூரிய ஒளி இங்கே பட்டு இதனோட ஹீட் ரிட்டர்ன் ஆகும்போது பார்த்தீங்கன்னா இந்த செடிகள் இந்த மாதிரி ஆகும், பழுத்தா மாதிரி செடிகளோட நோய் எதிர்ப்பு சக்தி குறைஞ்சி செடிகள் ஸ்பாயில் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால இந்த மாதிரி கைப்பிடி சோத்து மேலே செடிகள் வைக்கிறத முற்றிலும் தவிர்க்கிறது நல்லது. நம்ம வந்து இந்த மாடி தோட்ட செடிகளுக்கு வந்து மருந்து எப்படி வைக்கிறது? இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா பண்ணுற தவறு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த மருந்துகளை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அதாச்சும் ஆர்கானிக் வைக்கிறாங்க, கெமிக்கல் வைக்கிறாங்க, கெமிக்கல் நிறைய வச்சிருவாங்க, நிறைய வைக்கக்கூடாதுங்க. இந்த மருந்து என்ன பண்ணுறாங்கனாக்கா இப்படி எடுத்து இதில் தூவி விட்டுறாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தூவவே கூடாது. என்ன பண்ணணும்னா, நீங்கள் கண்டிப்பாக இந்த ரோஜா செடி வளர்க்குறவங்க இந்த மாதிரி ஒரு ஆயுதத்தை வச்சுக்கணும், அதாச்சும் டூல்ஸ் வச்சுக்கணும். இதை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறீங்கன்னாக்கா இந்த மண்ணை கலரணும். நல்லா பார்த்துங்க, நல்லா கலரி விடணும். மண் நல்லா மண்ணை கலரி விட்டுட்டு, அதாச்சும் இதை நீங்கள் இந்த கம்பி வச்சு தான் பண்ணணும் இல்லை, ஏதாச்சும் உங்களுக்கு நல்லா தடுமனான குச்சியை எடுத்து கூட இந்த மாதிரி நல்லா கலரி விட்டுட்டு அதுக்கு உண்டான உரங்கள், அதாவது வர்மி கம்போஸ்ட், மண்புழு உரம், நுண்ணுயிர் ஊட்டம், இதையெல்லாம் பார்த்து இந்த மாதிரி சுற்றி போட்டுக்கணும். கம்பல்சரி நீங்கள் இவ்வளோ பெரிய தொட்டிக்கு ஒரு நூறுலேருந்து நூற்றி ஐம்பது கிராம் உரம் கண்டிப்பாக வைக்கணுங்க. இந்த மாதிரி போட்டுறீங்களா? போட்டுட்டு ஒரு சிலர் பண்ணுற தவறு என்னன்னாக்கா அப்படியே தண்ணி ஊற்றக்கூடாதுங்க. மறுபடியும் என்ன பண்ணணும்னா அதை கலரி விடணும். இந்த மண்ணும் இந்த உரத்தையும் நல்லா கலரி விடணும். இந்த மாதிரி கலரி விடும்போது பார்த்தீங்கன்னா அந்த உரம் மண்ணோட மண்ணு மிக்ஸ் ஆகிடும். நீங்கள் தண்ணி ஊற்றுனீங்கன்னா அந்த மண்ணோட மண்ணை ஒட்டிக்குமே தவிர உரம் மட்டும் தனியாக மிதக்காது. அப்போது செடிகளுக்கு நல்ல சீக்கிரமாக போய் அந்த உரம் சேரும். சம்மரில் பார்த்தீங்கன்னாக்கா தண்ணி நம்ம தொட்டிக்கு ஊற்றுற தண்ணி வந்து சீக்கிரமாக ட்ரை ஆகிடும். ஏன்னா சூரிய ஒளியோட தாக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக ஆவியாயிடும். இந்த ஆவியாதலை தடுக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்னா இந்த மாதிரி அரிசி கோணி, சணல் கோணின்னு சொல்லுவாங்க. இதை என்ன பண்ணலாம்னா சின்ன சைஸாக கட் பண்ணி குறுக்கால ஒரு வெட்டு வெட்டிங்க. வெட்டிட்டு இதை இந்த மாதிரி போட்டு விட்டுட்டீங்கன்னாக்கா, போட்டு விட்டுட்டு நீங்கள் தண்ணி ஊற்றும் போது இதில் இப்போ தண்ணி ஊற்றுனீங்கன்னாக்கா அப்படியே அந்த ஈரம் வந்து ஓரளவுக்கு நிறுத்தி வச்சுருக்கோம். அதாவது ஒரு ஐம்பது சதவீத ஈரத்தை இந்த தொட்டிக்கு நிறுத்தி வச்சுருக்கோம். இது கொஞ்சம் பார்க்குறது உங்களுக்கு அசிங்கமாக இருக்குன்னுலாம் நினைக்க வேணாம். இந்த வெயில் காலம் மட்டும், இது ஒரு உயிர் இல்லையா, இதை நம்ம காப்பாற்றணும் இல்லையா, அதனால இந்த வெயில் காலத்துக்கு மட்டும் இதுக்கு இந்த மாதிரி ஒரு உதவி, அதாவது இந்த மாதிரி பண்ணலாம். இந்த மாதிரி அரிசி கோணி எடுத்து இதை பாருங்க, செடியை சுற்றி இப்படி போட்டு விட்டுட்டு தண்ணி ஊற்றுனீங்கன்னா அது கொஞ்ச நாளைக்கு இந்த சம்மர் போகிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா இருக்கும். அதுக்கு அடுத்து இது இல்லாட்டி இன்னொரு வழி இருக்குது. இந்த மாதிரி வைக்கோலை திரி மாதிரி திரிச்சுக்கிட்டு இது அழகாக பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு வந்து ஒரு சப்போர்ட்டாக வச்சிடலாம். நீங்கள் இப்போ இந்த மாதிரி வச்சுட்டு இதில் தண்ணி ஊற்றுனீங்கன்னா இந்த தண்ணி வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் ட்ரை ஆகாது, தண்ணி கொஞ்சம் சேவ் ஆகும். ஓப்பன் வெயிலில் இருக்கிற செடிகளுக்கு வந்து சீக்கிரமாக ட்ரை ஆகாமல் ஈரம் கொடுத்துக்கிட்டே இருக்கும், செடி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். தோட்டத்தில் இந்த ரோஜா செடி வைக்கிறவங்க பார்த்தீங்கன்னாக்கா இந்த கடையில், அதாச்சும் எங்களை மாதிரி நர்சரிக்காரங்கிட்ட இருந்து சின்ன தொட்டியில் வாங்கிட்டு போவாங்க. அதை போய் அப்படியே வச்சுருவாங்க. அந்த மாதிரி வைக்கக்கூடாதுங்க. நீங்கள் எந்த தொட்டியில் வாங்கிட்டு போறீங்க அதை விட ஒரு பெரிய கண்டெய்னர் பாருங்கள், டுவென் டுவெல் பை டுவெல், பன்னெண்டுக்கு பன்னெண்டு, ஃபோர்டீன் இன்ச்சு தொட்டி. இது பார்த்தீங்கன்னா டுவெல் இன்ச்சு பாட்டு. இந்த மாதிரி பெரிய பெரிய தொட்டிகளில் வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு இந்த மாதிரி செழிப்பாக பூக்கள் கிடைக்கும், செடிகளும் நல்லா வளரும். சின்ன சின்ன தொட்டியில் வச்சுட்டு அதுக்கு உரம் வைக்க இடம் பத்தாமல், தண்ணி ஊற்ற இடம் பத்தாமல் வீணாக போகிறது வந்து வேஸ்ட்டு. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஓரளவுக்கு பொருத்தமான தொட்டிகளையும் குரோ பேக்கையும் தேர்ந்தெடுக்கிறது நல்லது. பார்த்தீங்கன்னா இந்த கவாத்து கவாத்து பண்ணுறது எப்படின்னாக்கா, செடிகள் நமக்கு தேவையில்லாத கிளைகள் இங்கே பாருங்கள், இப்போ இந்த மாதிரி கிளைகள்லாம் இந்த மாதிரி காயுது கிளை அப்படின்னா இங்கே கட் பண்ணி விடணுங்க. இதெல்லாம் கட் பண்ணி விடுறது கவாத்துன்னு சொல்லுவாங்க, தேவையில்லாத கிளைகள். இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி பூத்து முடியுது பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து கீழே பிடிச்சி கட் பண்ணணும். நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணி நீங்கள் அந்த கிளைகள் நீங்கள் உங்கள் தொட்டிக்குள்ளேயே போட்டுக்கலாம், அது நல்ல உரமாயிரும். ஆனால் இதை கட் பண்ணணும். கட் பண்ணீங்கன்னா தான் அடுத்த துளிரெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, பூக்கள் பறிக்கிறவங்க, இந்த பூவை பறிக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கனாக்கா இப்படி பிடிச்சி இழுத்துருவாங்க. அந்த மாதிரி இழுக்கவே கூடாதுங்க. இதை வந்து முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் சிசர் வச்சுக்கிட்டு கட் பண்ணி எடுக்கணும். இல்லாட்டி கீழே ஒரு கை பிடிச்சி கட் பண்ணி எடுக்கிற மாதிரி எடுக்கணும். அந்த மாதிரி எடுக்கணும். இந்த மாதிரி பூத்து முடிஞ்ச பூக்களை வெட்டி எடுத்துடணுங்க. வெட்டி எடுத்தீங்கன்னா தான் அடுத்தடுத்த கிளைகள் நல்லா வரும். இதுக்கு தான் கவாத்து. இதை நீங்கள் வெட்டி எடுக்கிறத நீங்கள் இதிலேயே போடலாம், அது நல்ல உரமாயிரும். அதாவது இந்த மாடி தோட்டத்தில் செடி வளர்க்குறவங்க, எந்த செடியாக இருக்கட்டும், ரோஜா செடி இல்லை மற்ற செடிகள் எதுவாக இருக்கட்டும், இப்போ நாம் வந்து ஒரு வரிசைப்படுத்தி வச்சிருக்கிறோம் இல்லைங்களா, இந்த வரிசையை மாற்ற நினைப்பாங்க. அதாச்சும் செடி வளர்க்குறவங்க மாற்றுவாங்க இல்லைங்களா. அந்த மாற்றும் போது அவங்க பண்ணுற தவறு என்னன்னாக்கா, இப்போ இந்த குரோ பேக்கில் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி பிடிச்சி தூக்கவே கூடாது. இப்படி பிடிச்சி தூக்குவாங்க. அப்படி பிடிச்சி தூக்குனா சீக்கிரமாக டேமேஜ் ஆகிடும். இதை நீங்கள் இடம் மாற்றணும் அப்படின்னா இந்த மாதிரி கை கீழே கை கொடுத்தா இடத்த மாற்றி வைக்கணும். அது எங்கே மாற்றினாலும் பிளாஸ்டிக் தொட்டியாக இருந்தாலும் நீங்கள் இந்த மாதிரி மேல் பரப்பில் பிடிக்கும்போது இது நாள் பட வெயில் மழையில் இருக்கிறதுனால இந்த இடம் சீக்கிரமாக டேமேஜ் ஆகிடும். அப்போ சீக்கிரம் உடையும். அப்போ என்ன பண்ணணும்னா இதையும் நீங்கள் இந்த மாதிரி கீழே கை கொடுத்து தான் தூக்கணும். கீழே கை கொடுத்து தூக்கி வச்சாதான் அது வந்து உங்களுக்கு ரொம்ப நாள் லைஃப் கொடுக்கும். செடி வளர்ப்பில் ஒரு விஷயம் என்னன்னாக்கா, இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அப்படியே வெறும் பிளாட்ஃபார்ம் தரையிலேயே செடிகள் வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி வைக்கும்போது பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றுனீங்கன்னா இங்கே சத சத நின்றுட்டு இருக்கும். அது நல்ல வெயில் காலத்தில் இந்த தரையில் அடிக்கிற வெயில் வந்து ரிட்டன் செடிக்கு அடிக்கும்போது கொஞ்சம் செடிகள் வந்து பாதிப்பு ஏற்படும். அதனால் என்ன பண்ணலாம்னா, நாம் இந்த மாதிரி சிம்பிளாக அவங்கவுங்களுக்கு ஒரு செங்கல்லோ இல்லை ஒரு மரக்கட்டையோ இல்லை ஏதாவது ஒரு சின்ன பிளாஸ்டிக் ஸ்டூல் மாதிரியோ ஏதாச்சும் அதாச்சும் இல்லாட்டி நீங்கள் பணம் கொடுத்து வாங்குற மாதிரி இருந்தால் ட்ரைன் செல் வாங்கி வச்சுக்கலாம். அப்போ அந்த மாதிரி வைக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மேலே கூப்பரில் வைக்கும்போது அது பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் நல்லா சேஃப்டியாக இருக்கும் செடி. மாடி தோட்டத்தில் செடி வைக்கிறாங்க இல்லையா, அதாவது க்ரோ பேகு, சிமெண்ட் தொட்டி, பிளாஸ்டிக் தொட்டி, இந்த மாதிரி இதெல்லாம் வைக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த மண் கலவை சரியாக இருக்கணுங்க. அதாவது முப்பது சதவீதம் கொக்கோ பித்து, முப்பது சதவீதம் செம்மண், முப்பது சதவீதம் உரம், மிச்சம் பத்து சதவீதம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த எக்ஸ்ட்ரா பூஸ்டர் மண்புழு உரம், நுண்ணுயிர் ஊட்டம், வேப்ப புண்ணாக்கு இதெல்லாம் போட்டு வச்சிங்கன்னா அருமையாக வருங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் மாடியில் இந்த போர்ட்டிகோ, ப படிக்கூண்டு இது உள்ளரெல்லாம் கொண்டு போய் செடி வச்சுருவாங்க. வச்சுட்டு அதில் பூவே வரல அப்படின்னுவாங்க. அதாவது ரோஜா செடியை பொறுத்த வரைக்கும் சூரிய ஒளி பட்டாதாங்க பூ வரும். சூரிய ஒளி இல்லாமல் பூ வரவே வராது. இவ்வளோ நேரம் ரோஜா செடி பராமரிப்பை பற்றி பார்த்துருப்பீங்க. நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், நிறைய பேர் தெரிஞ்சுக்கிட்டோம். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நிறைய செடிகள் வளர்ப்பை பற்றி தெரிஞ்சுங்க. நன்றி, வணக்கம்.